நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளாமா? உங்களுக்கு வரலாறே தெரிஞ்சிச்சு. எல்லாமே சொல்லிட்டாங்க உன்னை பத்தி.
அங்கே இரு, அங்கே இரு.
நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு, நீ எவ்வளவு பெரிய டிக்கெட் அப்படிங்கிறாங்க. நீ எத்தனை மணிக்கு மாத்திரை கொடுத்தா, எத்தனை மணிக்கு மருந்து வச்ச எல்லாமே சொல்லியாச்சு. ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காத. ஒரு குவாக்கு, உனக்கு என்ன டிகிரி இருக்கு அபார்ஷன் பண்றதுக்கு? இது அபார்ஷன் பண்ற இடமா? இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா வந்துட்டா யாருக்கும் தெரியாது நினப்பு. நீங்களாம் மதம் மாறணும். பேஷண்ட் வீட்டுக்காரெல்லாம் அவங்க சொல்றாங்க நின்று பாருங்க. சும்மா விளையாட்டுக்கு நேரத்துக்கு வந்து பிடிப்பாங்க நினைச்சிட்டு இருக்கியா? உன்னைய மொட்டை மாடியில போய் உன்னைய அப்படியே குதிச்சு ஓடிடலாம் பாத்தியா?
தர்மபுரி மாவட்டம் கிட்டனாளியில் சட்டவிரோத கருக்கலைப்பில் ஈடுபட்ட பெண்ணை மாவட்ட சுகாதாரத்துறையினர் பொறிவைத்து பிடித்தனர். கருக்கலைப்பு குறித்து கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இரவு நேரத்தில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சாந்தி தலைமையில் மருத்துவர்கள் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கர்ப்பிணி ஒருவரின் வீட்டிற்கே சென்று கருக்கலைப்பு செய்ததாக சேலத்தைச் சேர்ந்த சித்ரா தேவியை பிடித்து பாப்பாரப்பட்டி போலீசில் அதிகாரிகள் ஒப்படைத்தனர்.
உனக்கு மேல ஒருத்தி பிடிச்சி வச்சிருக்கான் சித்ரா தேவி. இப்பதான் ரிமாண்ட் வெளியே வந்துருக்கா சாவித்ரி. ஏப்ப அதெல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டு வச்சு. இவர் போன பாருங்க, இவர் தான் கான்டாக்ட் ஃபுல்லா சித்ரா. நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளாமா? உங்களுக்கு வரலாறே தெரிஞ்சிச்சு. எல்லாமே சொல்லிட்டாங்க உன்னை பத்தி.
அங்கே இரு, அங்கே இரு.
நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு, நீ எவ்வளவு பெரிய டிக்கெட் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நீ இப்ப ஃப்ராடு பக்கிரியா இருக்கு இந்த வேலை. ஒரு வாரம் ஆச்சா? 5 நாளா?
ஐயா.
3 நாளா? 3 மாசம் இப்பதான் வெளியே வரியா?
டிக்கெட் தான் வேணாம் வேணாம் வேணாம்.
எதுக்கா வரேன்? இதுக்கு
இல்லைம்மா, அவங்க தெரிஞ்சவங்க தாம்மா கூப்பிட்டாங்க. வேற
தெரிஞ்சவங்க நான் அபார்ஷன் பண்ண வந்தேன் பெங்களூர்ல இருந்து.
இல்லைங்கம்மா,
எல்லாமே அவங்க சொல்லியாச்சு, எல்லாம் ரெக்கார்டு பண்ணியாச்சு. அப்புறம் மீடியா கொடுத்துருவேன், எல்லாமே போலீஸ்க்கு கொடுத்துருவேன் சொல்லிட்டேன். என்ன பேசிட்டு இருக்க நீ? எத்தனை மணிக்கு மாத்திரை கொடுத்தா, எத்தனை மணிக்கு மருந்து வச்ச எல்லாமே சொல்லியாச்சு. ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காத. அந்த பிள்ளை உயிருக்கு ஆபத்தானா என்ன பண்ணுவேன்? இங்க வந்து அபார்ஷன் பண்றீங்க. அவ்வளவு பெரிய டாக்டரே முடியாதுன்னு சொன்னா நீ அவ்வளவு பெரிய ஆளா? நீ ஒரு குவாக்கு, உனக்கு என்ன டிகிரி இருக்கு அபார்ஷன் பண்றதுக்கு? இது அபார்ஷன் பண்ற இடமா? சார் நீங்க அபார்ஷன் பண்ற இடமும் கிடையாதுங்க சார், இது அபார்ஷன் பண்ற ஆளும் கிடையாது. எல்லா ஆக்ட்லையும் போட்டு புக் பண்ணுங்க. எவ்வளவு தைரியம் உனக்கு? இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா வந்துட்டா யாருக்கும் தெரியாது நினப்பு. நீங்களாம் மதம் மாறணும். பேஷண்ட் வீட்டுக்காரெல்லாம் அவங்க சொல்றாங்க நின்று பாருங்க. சும்மா விளையாட்டுக்கு நேரத்துக்கு வந்து பிடிப்பாங்க நினைச்சிட்டு இருக்கியா? உன்னைய மொட்டை மாடியில போய் உன்னைய அப்படியே குதிச்சு ஓடிடலாம் பாத்தியா? உன்னை பார்த்தோன்னே மேல ஓடிச்சுங்க சார். எதுக்கு வரமா நீ? எதுக்கு? எவ்வளவு? 30,000 சும்மா இல்ல. அபார்ஷனுக்கு 30,000, என்ன குழந்தை பார்க்கறதுக்கு 15,000.